ஹாய், அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், தலைக்கறி வந்து ஒரு கிலோ எடுத்துன்னு வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா ஒரு ஏழு எட்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க அந்த கறியை. நான் தலைக்கறின்றதால கொஞ்சம் முடியாது இது இருக்கும். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஒரு ஏழு எட்டு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க இதை. இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, மிளகு, சோம்பு, ஜீரகம், லவங்க, பட்டை, கொஞ்சமாக இஞ்சி போட்டுக்கோங்க, நிறைய போட வேண்டாம். ஒரு பெரிய வெங்காயம். எங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இல்லைங்க, உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் வறுத்து எடுக்கிறதுக்கு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். பூண்டு, மிளகு, சோம்பு, ஒரு துண்டு இஞ்சி, ஜீரகம், ஒரு அஞ்சாறு லவங்க, ரெண்டு பட்டை, கூடவே அந்த வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். ரெண்டே ரெண்டு வரமிளகா. இது கொஞ்சம் லைட்டாக வதங்கினாலே போதும். இது கூட கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். சூடு ஆறின உடனே இதை வந்து ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ குக்கரில் தான் செய்ய போகிறோம் அந்த தலைக்கறியை. நான் ஏழு எட்டு விசில் விடணும், இது நல்லா வேகணும். ஆயில் விட்டாச்சு. ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக இது வதங்கிட்டோம். அந்த வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இது இதோட சேர்த்தரலாம். வதங்கிறது கொஞ்சம் உப்பு, மஞ்சள்தூள் கொஞ்சம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஆட்டு தலைக்கறி இதோட சேர்த்தரலாம்.
இந்த தலைக்கறி கொஞ்சம் பாதி வெந்து போச்சு. இப்போது இந்த அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மசாலாலாம் போட்டு இந்த பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இப்போது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டாச்சு, அதனால் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மூடி ஒரு ஏழு எட்டு விசில் விட்டுறலாங்க. இப்போ அந்த ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு பவுலில் மாற்றிடலாம். பாருங்கள், தலைக்கறி கிரேவி ரெடி ஆகிடுச்சி. இதில் வந்து நான் தேங்காய் மட்டும்தான் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் தேங்காய் சேர்த்துக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க சகுந்தலா சமையலில். Thank you.